பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே தேர்ட்டி ஃபோர். பக்கவாதத்தில் வளைந்த கால் விரல்களை சரி செய்வது எப்படி? ஸோ இந்த மாதிரி கால் விரல்லாம் பார்த்தீங்கன்னா மடிஞ்சு போயிடும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த கட்டை விரல் மடிஞ்சிருக்கும், இந்த விரல்ல நிற்கும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா என்ன பண்ணணும்? Simple exercise. So இப்போ பார்த்தீங்கன்னா ஈஸியாக எல்லா இடத்துலையும் சப்பாத்தி கட்டை இல்லாட்டி பிவிசி பைப் இந்த மாதிரி இருக்கும். என்னோட தம்பிள்ஸ் இப்போ இருக்குது, அதை பயிற்சியாக பண்ணுறதுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி சென்டர் பிளேஸில் வச்சுட்டு இந்த தம்பிள்ஸை வந்து மெல்ல இப்படி நகர்த்தணும். நகர்த்திட்டு அதே மாதிரி இந்த எண்டு வரைக்கும் வரணும். இப்படி பாருங்கள், இந்த எண்டு வரைக்கும் வரணும். அதே மாதிரி இதை எண்டு வரைக்கும் தள்ளியாச்சு. ஸோ இதை பார்த்தீங்கன்னா இப்படி நகர்த்தும் போது நகர்த்தி இந்த எண்டு வரைக்கும் வரணும். வந்து இந்த கட்டை விரல் பார்த்தீங்கன்னா நேராக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி மெல்ல செய்யணும். இந்த மாதிரி காலையில் மத்தியானம் நல்லா தொடர்ந்து செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா அந்த காலுக்கு இது வந்து ஒரு சிம்பிளான எக்ஸசைஸ் தான். இதை பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக கரெக்ஷன் ஆகும். அதுக்கப்புறம் முடிஞ்சிச்சுன்னா இந்த இதை இப்படி மேலே தூக்குறது. அதுக்கப்புறம் இன்னொரு பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலை நேராக மேலே தூக்குறது. இந்த மடிச்சுட்டு எவ்வளோ முடியுமோ இந்த அளவுக்கு மேலே தூக்கணும். ஸோ இந்த ரெண்டு பயிற்சியும் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக இதுலேருந்து வெளியில் வர முடியும். Thank you.